ஏன் ஒரு குறிப்பிட்ட வயசு பெண்கள் மட்டும் சபரிமலைக்கு போகக்கூடாது? இந்த கேள்விக்கு பலர் ஐயப்பன் பிரம்மசரிய விரதத்தில் உள்ளார் என்று சொல்வதுண்டு. இருப்பினும் நம் அனைவரின் மனதிலும் இன்னும் சில சந்தேகம் இருக்கும். அதற்கு பின்னால் புராணங்கள் சொல்லும் நீதி என்ன, நிஜமான வரலாறு என்ன என்று பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் சபரிமலை மாதிரியே சக்தி வாய்ந்த அனைத்து வயது பெண்களும் போக அனுமதி இருக்கிற இன்னும் ஐந்து ஐயப்பன் கோவில்கள் பற்றியும் இப்போது பார்க்கலாம். இது வெறும் சாதாரண வழிபாடு மட்டுமில்லை. இது பல நூறு ஆண்டுகளாக பின்பற்றி வரும் ஒரு ஐதீகம். முதலில் நாம் பத்து வயசுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிற பெண்கள் மட்டும் சபரிமலைக்கு ஏன் போகக்கூடாது? ஆனால் வயதுக்கு வராத சின்ன குழந்தைகளும் மாதவிடாய் சுழற்சி நின்ற வயதான பெண்களும் ஏன் போகலாம் என பார்க்கலாம். இதோட அடிப்படை காரணம் என்னன்னா, சபரிமலையில ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரியா தவ கோலத்தில் இருக்கிறாருங்கிறது தான். புராண கதைகள்ல ஐயப்பனோட அவதாரம் ரொம்ப சுவாரஸ்யமானது. மகிஷாசுரனோட சகோதரிதான் மகிஷிங்கிற அரக்கி. அவ பிரம்மாவிடம் இருந்து ஒரு வினோதமான வரம் பெற்றாள். அதாவது ஹரிஹரனோட மகனால மட்டும்தான் தனக்கு மரணம் வரணும்னு கேட்டுக்கிட்டா. அப்படி ஒரு வரம் வாங்கினதால உலகத்துல வேற யாரும் அவளை ஜெயிக்க முடியாது. மகிஷியோட அட்டகாசம் தாங்க முடியாம தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டாங்க. அப்போ மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து சிவபெருமானோட இணையும் போது பிறக்கிறவர்தான் மணிகண்டன் என்கிற ஐயப்பன். மணிகண்டன் வளர்ந்து மகிஷிய வதம் செஞ்ச பிறகு அவ ஒரு அழகான பெண்ணா மாறி ஐயப்பன் கிட்ட என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு கேடக்கிறா. ஆனா ஐயப்பன் தான் ஒரு குறிப்பிட்ட லட்சியத்துக்காக வந்ததாவும் அந்த லட்சியம் நிறைவேறும் வரை பிரம்மச்சாரியா இருக்கணும்னு முடிவெடுத்ததாவும் சொல்றாரு. ஆனாலும் அவளோட பக்திய மதிச்சு எப்ப என்ன தரிசிக்க கன்னிசாமி வராம இருக்காங்களோ அப்ப உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கறாரு. அவளோட பேரு தான் மாளிகைபுரத்தம்மாள். அப்படி பிரம்மச்சாரியா சபரிமலையில தவம் இருக்கும் ஐயப்பனை பத்து வயசுக்கு மேல ஐம்பது வயசுக்கு கீழே இருக்க பெண்கள் தரிசனம் செஞ்சா அவரோட பிரம்மச்சரிய விரதம் கலைஞ்சிரும்னு நம்புறாங்க. பத்து வயசுக்கு கீழே இருக்க பெண்கள் ஐயப்பனை தரிசிக்க வருவதால் ஐயப்பனோட பிரம்மச்சரிய விரதத்துக்கு எந்த இடையூறும் வராது. ஐயப்பன் குழந்தை தெய்வமா இருக்கிறதால இவங்கள குழந்தைகள் மாதிரியே கருதுறாங்க. ஐம்பது வயசுக்கு மேல இருக்க பெண்கள் வந்து மாதவிடாய் சுழற்சி முடிஞ்சவங்க, தாயோட நிலைக்கு வந்தவங்களா கருதுறதால இவங்களும் ஐயப்பனோட தவத்துக்கு இடையூறு செய்ய மாட்டாங்கன்னு நம்புறாங்க. இந்த காரணம் ஒரு குறிப்பிட்ட பாலினத்தை ஒதுக்குறதுக்காக சொல்லப்பட்டது இல்லை. மாறாக தெய்வத்தோட தனிப்பட்ட விரத நிலையை மதிப்பதற்காக பல நூறு வருஷமா பின்பற்றி வரம் ஒரு ஐதீகம்.
இந்த கோவிலோட வழக்கத்தை எதிர்த்து நிறைய சட்ட போராட்டங்கள் எல்லாம் நடந்திருக்கு. இரண்டாயிரத்து பதினெட்டு ஆம் வருஷம் இந்திய உச்ச நீதிமன்றத்தில் சமய வழிபாட்டில் பாலின பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லா வயது பெண்களும் சபரிமலைக்கு போகலாம்னு ஒரு தீர்ப்பை வழங்கியது. ஆனாலும் இந்த தீர்ப்புக்கு பின்னால லட்சக்கணக்கான பக்தர்கள், கோவில் நிர்வாகம் மற்றும் பல்வேறு அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில நீதிமன்றம் தலையிடக்கூடாது, ஐயப்பனோட பிரம்மச்சரிய விரதம் தான் இங்க முக்கியம்னு சொன்னாங்க. இந்த எதிர்ப்பு காரணமா இந்த வழக்கு இன்னும் நிலுவையில இருக்கு. ஆனா இப்போதைய நடைமுறைப்படி பக்தர்களோட உணர்வுகளை மதிச்சு பெரும்பான்மையான பெண்கள் அந்த கோவிலோட பாரம்பரிய வழக்கத்தை தாங்களாவே விரும்பி பின்பற்றிட்டு வராங்க. சரி, இப்ப கன்னி பெண்கள் ஐயப்பனை தரிசிக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கலாம். சபரிமலை ஐயப்பன் ஒரு நித்திய பிரம்மச்சாரி. இந்த விரத நிலை ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு உட்பட்ட பெண்களை தரிசிக்க விடாமல் தடுக்குது. ஆனால் சபரிமலை மாதிரியே ஐயப்பனுக்கு மொத்தம் இன்னும் ஐந்து முக்கிய கோவில்கள் இருக்கு. இதுதான் ஐயப்பனோட பஞ்சசாஸ்தா கோவில்கள், இல்லைன்னா ஐயப்பனோட ஆறு ஆதார தளங்கள்னு சொல்லுவாங்க. இந்த எல்லா கோவில்கள்லையும் ஐயப்பன் ஒரே மாதிரி பிரம்மச்சாரியாக இல்லை. கன்னி பெண்கள் ஐயப்பனை தரிசனம் செய்ய சபரிமலைக்கு பதிலா ஐயப்பன் மற்ற நிலைகள்ல அருள் பாலிக்கும் இந்த கோவில்களுக்கு தாராளமாக போகலாம். அங்க எந்த வயதினருக்கும் எந்தவித தடையும் இல்லை. ஐயப்பன் ஒரே தெய்வம்னாலும் அவர் தன்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு கோவில்ல அருள் பாலிக்கிறாரு. அதனாலதான் சபரிமலையை தவிர மத்த ஐயப்பன் கோவில்கள்ல எல்லா வயது பெண்களும் போகலாம். குளத்துப்புழை சாஸ்தா கோவில். இது கேரளால கொல்லம் மாவட்டத்துல இருக்கு. இங்க எட்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தை ஐயப்பனா அருள் பாலிக்கிறாரு. இங்க ஐயப்பன் சின்ன குழந்தையா இருக்கிறதால எல்லா வயதினரும் போகலாம். இங்க மீன் பிடிச்சு பிரசாதம் கொடுக்கும் வழக்கமும் இருக்கு. ஆரியங்காவு சாஸ்தா கோவில். இது கேரளால கொல்லம் மாவட்டத்தில் இருக்கு. இங்க தர்மசாஸ்தா மதகஜ வாகன ரூபனாக, அதாவது மதம் பிடித்த யானை அடக்கி வேட வடிவில் மாப்பிள்ளை கோலத்தில் புஷ்கலா தேவியோடு இங்கு திருமண காட்சி தருகிறார். இங்க தமிழ் மற்றும் கேரள சடங்குகள் கலந்து நடக்கும். இங்க தம்பதியர் கோலத்தில இருக்கிறதால அனைத்து பெண்களும் தரிசிக்கலாம். அச்சன்கோவில் சாஸ்தா கோவில். இது கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் உள்ள அச்சன் கோவில் ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற கோயில் ஆகும். இது பரசுராமரால் நிறுவப்பட்டதாக நம்பப்படும் ஐந்து முக்கிய சாஸ்தா கோயில்களில் ஒன்றாகும். மேலும் சபரிமலைக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த தலத்தில் தர்மசாஸ்தா பூர்ணா மற்றும் புஷ்கலை ஆகிய இரண்டு தேவியர்களுடன் அரச கோலத்தில் காட்சியளிக்கிறார். இங்கு விஷப்பாம்பு கடியை குணப்படுத்தும் சக்தி கொண்டதாக நம்பப்படுகிறது.
இங்கு எல்லா வயது பெண்களும் தரிசிக்கலாம். அடுத்தது பந்தளம் ஐயப்பன் கோவில். இதுவும் ஐயப்பனின் அறுபடை வீடுகளில் ஒன்றே. இது பத்தினம் திட்டா மாவட்டத்தில் பந்தளத்தில் உள்ளது. இங்கு புலி வாகனனாக ஐயப்பன் காட்சி தருகிறார். எருமேலி சாஸ்தா கோவில். இது கேரளால கோட்டயம் மாவட்டத்தில் இருக்கு. வேட்டைக்கார சாஸ்தா மகிஷியை வதம் செய்த இடம் என்பதால் வில் அம்புடன் வேட்டை கோலத்தில் அருள் பாலிக்கிறார். சபரிமலை யாத்திரை இங்குதான் தொடங்கும். பேட்டை துள்ளல்ங்கிற சடங்கு இங்க ரொம்ப பிரபலம். வல்லியம்பலம் கொச்சம்பலம்னு இரண்டு கோவில்கள் இருக்கு. சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவில். இது கேரளாவுல பத்தனம் திட்டா மாவட்டத்துல இருக்கு. நித்திய பிரம்மச்சாரி தவக்கோலம். மகிஷிய வதம் செஞ்ச பிரம்மச்சரிய விரதத்தோட தியானத்தில இருக்கிற நிலை. இதுதான் ஐயப்பனோட பிரதான தளம். பதினெட்டு படிகள் ரொம்ப முக்கியமானது. மகர ஜோதி தரிசனம் இங்க நடக்குது. பொன்னம்பலமேடு காந்தமலை கேரளால சபரிமலைக்கு பக்கத்துல இருக்கு. ஜோதி ஸ்வருவன் ஐயப்பன் ஜோதியா அருள் பாலிக்கிற சிறப்பு பெற்ற இடம். மகர விளக்கு ஜோதி இங்கதான் ஏற்படுறதா ஐதீகம். சபரிமலையை தவிர சபரிமலை மாதிரியே சக்தி வாய்ந்த மற்ற கோவில்களுக்கு எல்லா வயது பெண்களும் தாராளமா போயிட்டு வரலாம். ஐயப்பன் ஐந்து கோவில்கள் இருந்தாலும் சபரிமலைக்கு மட்டும் ஏன் ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்க? சபரிமலை மட்டும் ரொம்ப சக்தி வாய்ந்ததா? உண்மையிலேயே எல்லா சாஸ்தா கோவில்களும் சக்தி வாய்ந்தவைதான். ஆனா சபரிமலைக்கு அதிகம் கூட்டம் வரதுக்கு பல காரணங்கள் இருக்கு. சபரிமலை ஐயப்பன் பிரம்மச்சரிய விரதத்தோட தியானத்தில இருக்கிற நிலை பக்தர்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஈர்ப்பை கொடுக்குது. அவர் தியாகத்தோட உச்சமாக பார்க்கப்படுகிறார். சபரிமலையோட பிரதானமான பதினெட்டு படிகள் சும்மா சாதாரண படி இல்ல. அது பதினெட்டு மலைகளுக்கு அதிபதியா இருக்கிற ஐயப்பன் கிட்ட போறதுக்கான வழி. அது மட்டும் இல்லாம அது பதினெட்டு ஆயுதங்கள், பதினெட்டு தேவதைகள், பதினெட்டு தத்துவங்கள்னு பல ரகசியங்களை குறிக்குது. இந்த பதினெட்டு படிகள் ஏறி சாமி தரிசனம் பண்றது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சாதனையாகவும் தவமாவும் கருதப்படுது. சபரிமலை யாத்திரை சும்மா கிடையாது. நாற்பத்து ஒன்று நாட்கள் கடும் விரதம் இருந்து அசைவும் தவிர்த்து, மதுவை தவிர்த்து, பிரம்மச்சரியம் இருந்து, சரீர மற்றும் மன தூய்மைன்னு பல கட்டுப்பாடுகளோட இந்த யாத்திரை இருக்கு. இந்த விரதத்தோட கடின தன்மையும் அதை நிறைவேற்றும் பக்தர்களோட அர்ப்பணிப்பும் சபரிமலைக்கு ஒரு தனி புனித தன்மையை கொடுக்குது. ஐயப்பன் மகிஷிய வதம் செஞ்சு தவத்தில உட்கார்ந்த இடம் சபரிமலை. இங்கதான் பந்தள மகாராஜா சிறுவயதாயிருந்த மணிகண்டனை கொண்டு வந்து விட்டதாவும் அவர் தன் மானிட உருவை உதறிவிட்டு தெய்வமா மாறினதாவும் வரலாறு இருக்கு. இந்த ஐதீகங்கள் இந்த இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று மற்றும் புராண முக்கியத்துவத்தை கொடுக்குது. ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற மகர விளக்கு தரிசனம் லட்சக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிற ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. சபரிமலை மட்டும்தான் சக்தி வாய்ந்தா என்று கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா ஐயப்பன் தன் வாழ்க்கையோட உச்சபட்ச நிலையான நித்திய பிரம்மச்சரிய தவத்தில் இருக்கிற ஒரே சதலம் சபரிமலை மட்டும்தான். அதுதான் இந்த இடத்துக்கு இவ்வளவு பெரிய புனிதத்தையும் சக்தியையும் கொடுக்குது.
சபரிமலைக்கு பெண்கள் வராததுக்கான உண்மையான புராணம் வெறும் பிரம்மச்சரியத்தை மட்டும் சொல்லல, அதுக்கு பின்னால ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. சபரிங்கிற ஒரு பெண் ராமரோட தீவிர பக்தை. ராமருக்காக காத்திருந்து அவருக்கு மீதி இருக்கிற பழங்களை கொடுத்து கடைசியா மோட்சம் அடைந்ததா வால்மீகி ராமாயணத்துல ஒரு கதை இருக்கு. இந்த மலைக்கு சபரிமலைன்னு பேர் வந்ததே இந்த சபரி தாயார் காரணமாதான். சபரிமலையில ஐயப்பன் கோயில் கட்டப்பட்டப்ப சபரியோட தியாகத்தையும் பக்தியையும் கௌரவிக்கிற வகையில இந்த மலை மேல ஐயப்பன் உட்கார்ந்ததா ஒரு நம்பிக்கை இருக்கு. மாளிகை புறத்தம்மாள் ஐயப்பனோட பிரம்மச்சரிய விரதத்தை மதிச்சதால ஐயப்பனுக்கு அருகிலேயே மாளிகைப்புறத்து அம்மாங்கிற பேர்ல ஒரு கோவிலோட இருக்காங்க. சபரிமலைக்கு வர பக்தர்கள் அந்த கோவிலுக்கும் போறாங்க. அவங்க ஐயப்பனோட விரதத்தை நிறைவேத்த உதவி செஞ்சுட்டு தனக்கு ஒரு நல்ல கணவர் கிடைக்க வேண்டி தவம் இருக்கிற பெண்ணா நம்பப்படுறாங்க. ஆக ஐயப்பனோட பிரம்மச்சரிய விரதம் ஒரு குறிப்பிட்ட வயது பெண்களோட மாதவிடாய் என்கிற உடல்நிலை காரணமாக வந்ததில்லை. அது தெய்வத்தன்மை, தியாகம், தவநிலை, விரதம் மற்றும் பிரம்மச்சரியத்தின் புனித தன்மையை காப்பாற்றுவதற்காக பல நூறு ஆண்டு கால பாரம்பரியமே. இவ்வளவு நேரம் சபரிமலை ஐயப்பனோட வரலாற்றையும் பெண்கள் அனுமதி பத்தின விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். சபரிமலையில ஐயப்பன் ஒரு நித்திய பிரம்மச்சாரியா தியான நிலையில் இருக்கிறதால அவருக்கு எந்தவித இடையூறும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மரபு கடைபிடிக்கப்படுது. ஆனால் இதோட ஆழமான விளக்கம் என்னன்னா, ஐயப்பனை தரிசிக்க விரும்பும் கன்னி பெண்களும் குடும்ப பெண்களும் மற்ற தர்ம சாஸ்தா ஸ்தலங்களான குளத்துப்புழை பால சாஸ்தா, ஆரியங்காவு புஷ்கலை சமேதர சாஸ்தா, அச்சங்கோவில்ல பூர்ணா மற்றும் புஷ்கலை ஆகிய இரண்டு தேவியர்களுடன் அரச கோலத்தில் உள்ள சாஸ்தா, புலிவாகனனாக காட்சியளிக்கும் பந்தளத்து ஐயப்பன், எருமேலியில் வில் அம்புடன் காட்சியளிக்கும் சாஸ்தா என பல நிலைகள்ல நமக்கு அருள் கொடுக்கிறாரு. சபரிமலைக்கு போக முடியாத பெண்கள் தாராளமா இந்த கோவில்களுக்கு போய் ஐயப்பனை அவரோட வேறு கோலங்கள்ல தரிசனம் செய்யலாம். அங்க எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. எல்லா மதத்திலையும் சில கோவில்களுக்கு சில விதிமுறைகள், மரபுகள் இருக்கும். சில கோவில்கள்ல ஆண்கள் சட்டை போடாம போகணும். சில கோவில்கள்ல பெண்கள் சேலை கட்டணும். சில கோவில்கள்ல சில ஜாதி மக்கள் போகக்கூடாதுன்னு பழங்காலத்துல பல கட்டுப்பாடுகள் இருந்திருக்கு. காலத்துக்கு ஏத்த மாதிரி சிலது மாறுது, சிலது மாறாம இருக்கு. ஆனா ஐயப்ப பக்தியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒண்ணுதான். நம்மளோட முன்னோர்கள் பல நூறு ஆண்டுகளாக பின்பற்றி வரும் நம்ம பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் அந்த ஸ்தலத்தோட புனிதத்தையும் மதிச்சு அந்தந்த கோவிலோட முறைப்படி விரதம் இருந்து ஐயப்பனோட அருளை பெறுவோம். சாமிய சரணம் ஐயப்பா.